ஈரான் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்புகள், தகர்க்கப்பட்ட விமானம் உள்ளிட்ட பல சேதங்களை சந்தித்த இஸ்ரேல், அமெரிக்கா வெளியிட்ட முக்கிய தகவல்கள். கடந்த சனிக்கிழமை ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் விமானத்தளம் தாக்கப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் ஏபிசி செய்தி நிறுவனத்திடம் கூறும்போது, ட்ரோன்கள், ஏவுகணைகள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை கொண்டு ஈரான் தாக்கியது. இதில் குறைந்தது ஒன்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அனைத்து வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் மீறி இஸ்ரேலினுள் தாக்கியது. அவற்றில் ஐந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தெற்கு இஸ்ரேலில் உள்ள நெவாடிம் விமான தளத்தை தாக்கியது. இதனால் அந்த தளத்தின் ஓடுபாதை, சி நூற்றி முப்பது விமானம் மற்றும் அத்தளத்தின் சேமிப்பு கிடங்குகள் சேதமடைந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த நெவாடிம் விமான தளம் இஸ்ரேலின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களின் முக்கிய தளமாக கருதப்படுகிறது. ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா தெஹ்ரானில் உள்ள தூதர்கள் மற்றும் தூதரக பிரதிநிதிகளிடம் ஆற்றிய உரையில், எங்களின் இராணுவ நடவடிக்கை எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானப்படைகளை இலக்காக கொண்டது. மேலும் நாங்கள் இராணுவ இலக்கை மட்டுமே தாக்கியுள்ளோம். டமாஸ்கஸில் எங்கள் தூதரகத்தின் மீதான தாக்குதல் சர்வதேச சட்டங்களை மீறுவதாகும். எங்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ஒருபோதும் தயங்க மாட்டோம் என தெரிவித்திருந்தார். இதனிடையே ஈராக், சிரியா, லெபனான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளிலிருந்தும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் லெபனானில் இருந்து மட்டும் நாற்பது ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக தெரிவித்துள்ளது.